வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இப்போ தான் பள்ளிவாசலுக்கு போயிட்டு ஈதுல் ஃபித்ர் பெருநாளுடைய தொழுகை 2 ரக்காயத்து அதிகமான 6 தக்பீர்களுடன் இந்த இமாமை பின்துயர்ந்து அல்லாஹுக்காக தொழுகிறேன், அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி தொழுதுட்டு உங்கள் முன்னால் நேரடியாக உடனே வந்து இந்த வீடியோ நான் வந்து போடுறேன். காரணம் என்னென்னா, பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்து நம்ம யாருக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குகிறோமோ, நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்களுக்கு அந்த நன்மைகள். நம்ம இவ்வளவு நேரம் பள்ளிவாசலில் துவா ஓதி அது மூலியமாக வந்து நம்ம ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிட்டோம் பார்த்தீங்களா, அந்த பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து அப்படியே நம்மக்கிட்ட இருக்கும். நம்ம யாரை பார்க்குறோமோ அவங்களுக்கு அந்த பலன்கள் போய் சேரும். அப்படி பார்க்கும்போது எனக்கு இந்த வீடியோ மூலியமாக எனது தங்கச்சிங்க, தங்கச்சி மாப்பிள்ளைங்க, ஏன் என்னைய கலாய்க்கிறவனுங்க, எனக்காக இப்போ வரைக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிற நல்ல உள்ளங்கள், எனது சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் அந்த நன்மை அப்படியே போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நேரடியாக வந்து உங்கள் முன்னால் உட்காந்து இந்த வீடியோவை நான் வந்து போடுறேன். ஆண்டவன் எல்லாத்துக்கும் எங்கள் அம்மாவோட சார்பாகவும் என் சார்பாகவும் எங்கள் 2 பேரோட ஆசீர்வாதம் எப்பயுமே உங்கள் எல்லாரோட குடும்பத்துக்கும் ஆண்டவன் வந்து பாக்கியம் பண்ணி கொடுப்பாங்க. ஆமீன்னு சொல்லிக்கிறேன். நான் வந்தவுடனே ஏன் அழுதுருக்கேன், கண்ணு கலங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்ப்பீங்க. ஏன்னா எப்பயுமே வருஷா வருஷம் எங்கள் அம்மா தான் வந்து நான் பள்ளிவாசலுக்கு இந்த பக்கத்தில் தான் பள்ளிவாசல், உங்களுக்கே கேட்கும் வாங்க சொல்கிற சவுண்டு. அங்கேருந்து தொழுதுட்டு நேராக இங்கே தான் வீட்டுக்கு வருவேன். எங்கள் அம்மா வந்து ஒரு தட்டில் மஞ்சள் ஊற்றி வெத்தலை வச்சு அதில் வந்து ஒரு மிளகா, அந்த பட்டை வத்தல், அந்த மிளகா போட்டு ரெடியாக வச்சுருப்பாங்க. நான் என் 3 பசங்க 4 பேர் வந்தோம். அப்புறம் நடுவில் உள்ள பையன் இறந்துட்டான். நான், என் பெரிய பையன், கடைசி பையன், 3 பேரும் நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் அது வந்து அவங்க தனியாக, என் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவன் தனியாக போயிட்டான். என்னுடைய பாதை வேறு மாதிரி போயிருச்சு. ஆனாலும் நான் தொழுதுட்டு வந்தால் தனியாக நான் ஒத்த ஆளாக தான் வருவேன். அப்பயும் எங்கள் அம்மா தான் எனக்கு அந்த அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அந்த ஆரத்தி எடுத்து எடுத்து என்னை வரவேற்பாங்க. இப்போ நான் ஒத்தையாக இருக்கேன். என் கூட இருந்து எங்கள் அம்மா இல்லை. அதனால் அம்மாவோட ஃபோட்டோவை பார்த்து அந்த அம்மாவுடைய ஃபோட்டோவில் அப்படியே அதை தத்ரூபமாக இருந்துச்சு அந்த அம்மா. அதை பார்த்தோன்னே, என்னம்மா நீ எனக்கு ஆரத்தி எடுக்க வருஷ வருஷம் இருந்த, இந்த வருஷம் நீ இல்லையம்மா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுடைய ஃபோட்டோவை பார்த்து கொஞ்சம் நேரம் அழுதுட்டு, என்னை ஆசீர்வாதம் பண்ணுமா, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணு, உன்னோட கொள்ளு பேரன் நல்லா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணு, என் பேரன், என் குடும்பம், சுமி, அப்புறம் என் பெரிய பையன் அசாரு, அச்சு, அப்புறம் சூர்யா குடும்பம், கோகுலு, திலீப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட வந்து இவ்வளோ நேரம் கொஞ்சம் நேரம் கண்ணீர் விட்டு அழுதுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இந்த வீடியோவே உங்களுக்கு நான் போடுறேன். முதல்ல என் தாய், என் தாய்க்கு நிகராக இருக்கிற உங்களையும் என் தாயாக மதித்து, என் தங்கச்சிகளையும் என் தாயாக மதித்து, எல்லாருக்காகவும் ஆண்டவங்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். எங்கள் அம்மாவோட ஆத்மா நல்லபடியாக சொர்க்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து வேண்டியிருக்கேன். நீங்களே அதே மாதிரி அவங்களுக்காக வேண்டிக்கங்க. எவ்வளவுதான் பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய மனசை எனக்கு ஆண்டவனும் எங்கள் அம்மாவும் தான் கொடுத்துருக்காங்க. எவ்வளவோ பேர் என்னை கழுவி ஊத்துறீங்க, எவ்வளவோ பேர் என்னை வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க, மாமாங்கிறீங்க, புரோக்கருங்கிறீங்க. அதையும் தாண்டி எனக்குள்ளே இருக்கிற அந்த உண்மையான அன்பை நம்மளை நம்பி வந்தவங்களையும் காப்பாற்றணும், நம்மளை கட்டிக்கிட்டு வந்த பொண்டாட்டியும் விட்டு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்காகவும் வாழணும், பேரனுக்காகவும் வாழணும், குடும்பத்துக்காக வாழணும் அப்படின்னு சொல்லி என் மனசு எனக்கு தான் தெரியும். நான் யாருக்காகவும் சொல்கிறேன், என் குடும்பத்தை விட்டு கொடுக்க போகிறதே கிடையாது. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுவேன், விவாகரத்து பண்ண போகிறேன் அது இதுன்னு சொல்லுவேன். ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் என் மனசுலேயே கிடையாது. அதே மாதிரி சூர்யாவும் எவ்வளவோ விஷயங்களில் எனக்கு வந்து சில சில சங்கடங்களை கொடுத்துருந்தாலும், என்னை எவ்வளவுதான் மூர்க்கத்தனமாக தாக்கியிருந்தாலும் அவளுக்குள்ளேயும் ஒரு மென்மையான மனசு, ஒரு காதல் இருக்குது. அதனால தான் அவளையும் நான் விட்டு கொடுக்காம இன்றைக்கி கூட ரெண்டு பக்கமே ரெண்டு பேர்த்துக்குமே சாப்பாடு பிரியாணி ஆர்டர் போட்டிருக்கேன். இவங்களுக்கும் கொடுப்பேன், அவங்களுக்கும் கொடுப்பேன். இதை தவிர்த்து 250 300 பேர்லாம் கிடையாது, ஒரு 50 பேருக்கு ஓப்பனாகவே சொல்கிறேன், ஒரு 50 பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணி பார்சல் போட்டு எங்கள் மாமா பொண்ணை வர சொல்லியிருக்கேன். அவங்க வர்றேன்னு இருக்காங்க. என் வீட்டிலே வச்சு எங்கே வச்சு இப்போ சாப்பாடு பார்சல் போட்டு ஒரு 50 பேருக்கு ஏழை எளியவர்களுக்கு உண்மையிலேயே நான் வந்து செய்ய போகிறேன். அது என் சார்பாகவும் எனக்காக பண உதவி செஞ்சு சில நல்ல உள்ளங்கள் எனது தங்கச்சியும் எனது நட்பு வட்டாரத்தில் உள்ளவங்களும் என்னுடைய மாப்பிள்ளைகளும், இதில் பரலோகங்கிறவன் அவன் ஒரு அவன் பேரை மாத்திரம்தான் என்னால் சொல்ல முடியும். வேறு யாருமே வந்து இல்லைன்னே சொல்ல வேணாம், நீங்கள் செய்யுங்க, உங்கள் மனசாட்சிப்படி செய்யுங்க, நாங்கள் பணத்தை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அனுப்புனாங்க. அந்த வகையில் அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் ஏதோ அவங்களால போய் இதெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலைனாலும் என் மூலியமாக செய்ய சொன்னதுக்காக அதில் ஒரு ரூபா கூட நான் வந்து ஆட்டையை போடலை. எல்லா காசையுமே வந்து உண்மையிலே பிரியாணிக்காக கொடுத்து அதை வந்து வாங்கி சாப்பாடை ரெடி பண்ணி பார்சல் போட்டு எல்லாத்துக்கும் நான் இப்போ வந்து பரிமாறுறேன். இல்லைனா வந்து பாக்கெட்டாக கொண்டு போய் கொடுத்துட்றேன். இதுதான் வந்து நான் வந்து இப்போ இன்றைக்கி என்னுடைய அப்டேட். இப்போ காலையில் போய் முத வேலை சாப்பாடு வாங்கிட்டு வர்ற வேலை, பாக்கெட்டு போட்டுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் <clears throat> Surya வீட்டில் கொஞ்சம் இருந்துட்டு அப்படியே நேராக கிளம்பி, ஏன்னா சூர்யாவுக்கும் ரம்ஜான் தான். எனக்கு எப்படி நான் வந்து அவங்களுடைய பண்டிகை தீபாவளி இதெல்லாம் நான் கொண்டாடுறேன்னா, ஏன்னா நான் வந்து எந்த ஒரு மத பாகுபாடும் பார்க்க மாட்டேன். எனக்கு எல்லா பண்டிகையும் முக்கியம். நான் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவேன். இந்த நியூ இயர் கூட பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் இருந்தேன், அதுக்கப்புறம் திருநள்ளாறு போனேன், அப்புறம் நாகூர் தர்கா போனேன், அப்புறம் பொங்கல் கொண்டாடினேன், இப்போ ரம்ஜான் கொண்டாடுறேன், அடுத்து பக்ரீத்து கொண்டாடுவேன், அடுத்து அழகர் ஆற்றுல இறங்குவார் சித்திரை திருவிழா அதை கொண்டாடுவேன், அதுக்கடுத்து அப்படியே வந்து விநாயகர் சதுர்த்தி ஆயுத பூஜை அதை முடிச்சுட்டு தீபாவளி கொண்டாடுவேன், திருப்பி கிறிஸ்துமஸ்ஸு, திருப்பி வந்து நியூ இயர் கொண்டாடுவேன். எல்லா பண்டிகையும் எனக்கு எல்லாமே உண்டு. நான் வந்து எம்மதமும் சம்மதம்னு நினைக்கிறவன். இன்னைக்கு சூர்யா கூட கொஞ்சம் நேரம் சாப்பாடு எல்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இங்கே ஒரு 2 வாய் சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக போய் என் வீட்டுக்கு போய் எல்லாரும் நேற்றே சொல்லிட்டீங்க, உங்கள் பேரனை பார்க்குறதுக்கு வந்து சுமி வந்து வர சொல்லியிருக்காங்க, நான் எந்த தடையும் போட மாட்டேன். நீங்கள் எல்லாம் கமெண்டில் போட்டிங்களா? எல்லாருமே வந்து அண்ணன் பாவம், அண்ணன் லைவில் அழுகுறாரு, பேரனை பார்க்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு, அதனால் அண்ணனை கூப்பிடுங்க, கூப்பிட்டு அவருக்காக பேரன் கூட விளையாண்டு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதே மாதிரி எனது தங்கச்சி கூட ஃபோன் பண்ணாங்க, மெர்சிமாவும் ஃபோன் பண்ணுச்சு, அண்ணே இப்போ சுமி கூப்பிட்றாங்க, நீங்களும் போங்கண்ணே, தாராளமாக நான் சூர்யாட்ட பேசிக்கிறேனே, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக போய் நீங்கள் போய் ரம்ஜானை கொண்டாடுங்க, நல்லபடியாக உங்கள் பேரனோட கொண்டாடிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி எனக்காக அவங்க பேசியிருக்காங்க. ஸோ நான் வந்து கிளம்பி போய் என் குடும்பத்தோட சந்தோஷமாக முடிஞ்சால் சாயங்காலம் 6 மணி லைவு சுமி வீட்லேயே இருந்து என் பேரனோட சேர்ந்து ஜாலியாக லைவ் போடுறேன். யாரும் யாரையும் தூண்டி விட வேணாம். சூர்யா கிட்ட வந்துக்கிட்டு இருந்தால் அவர் குடும்பத்தோட போய் ஜாலியாக இருக்கிறாரு, கொண்டாடுறாரு, உன்னைய வந்து இப்படி விட்டுட்டாரு அப்படிலாம் சொல்லாதீங்க. 6 மணி லைவ் அங்கே நான் போட்டு வந்தேன்னா திருப்பி வந்து இங்கே 9 மணி லைவ் நைட்டு நானும் சூர்யாவும் ஒன்றா வீடியோ போடுவோம். இந்த புது உடை வாங்க போகிறாங்க, இப்போ தான் நான் போய் வாங்கி கொடுக்க போகிறேன். வாங்கி கோகுலுக்கும் திலீபாவுக்கும் சூர்யாவுக்கும் வாங்கி கொடுத்து இப்போ அவங்களும் ட்ரெஸ் போட்டு புது ட்ரெஸ் போட்டுட்டு ரம்ஜானை கொண்டாடுவாங்க. அதே மாதிரி நானும் தீபாவளிக்கு பட்டாசெல்லாம் வாங்கி தீபாவளியை கொண்டாடுவேன். ஆக எல்லாருமே நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும். இவ்வளவு நாள் இருந்ததுக்கு இந்த ரம்ஜான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா எவ்வளவு தான் எனக்கு எதிரிகள் தோன்றி தோன்றி மறைஞ்சாலும் அடுத்தடுத்து உருவானாலும் ஆண்டவேன்னு ஒருத்தன் இருக்கான், என்னைய காப்பாற்றுறான். போன வருஷம் நான் பட்ட இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் ரொம்ப ஜாஸ்தி. அந்த செட்டப் கிழவியும் பெட்ரோல் பிச்சை அந்த அண்டா குண்டா ரெண்டும் சேர்ந்து என்னைய போட்டு பாடாக படுத்துச்சுங்க, என் குடும்பத்தை போட்டு பாடாக படுத்துச்சுங்க, ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ விடாமல் பண்ணிச்சுங்க. ஆனால் இன்னைக்கு அந்த 2 பேர் ஆண்டைய புண்ணியத்தில் போய் அண்டா குண்டாசுக்கும் குண்டாவுக்கு இனிமேல் குண்டாசும் இப்போ போக்சோ இந்த மாதிரி போயிருச்சுங்க. ஆக இனி இருக்கிற காலமாவது நம்ம குடும்பம் நம்ம சந்தோஷமாக அடிச்சுக்கிறாம பிடிச்சிக்கிறாம நல்லபடியாக இருங்க. சுமி சூர்யா உங்கள் 2 பேருக்கு தான் சொல்கிறேன், சந்தோஷமாக இருங்க, என்னையும் நிம்மதியாக இருக்க விடுங்க. வாழ்க்கை வந்து ஒரு தடவை தான், திருப்பி திருப்பி வராது. இருக்கிற வாழ்க்கையே சந்தோஷமாக அங்கே போகிறேன்னா சரி நல்லபடியாக போயிட்டு வாங்க, உங்கள் பேரன் உங்கள் குடும்பம் கொண்டாடிட்டு வாங்கன்னு சொல்லி அனுமதி கொடுக்கறதுக்கு சூர்யாவும் முன் வரணும். அதே மாதிரி சுமியை சொல்லவே வேணாம். அழகாக இருந்தால் நேற்று கூட இவ்வளவு நாள் சண்டை போட்டாலும் பப்புவை விட்டதுக்கு கூப்பிட்றதுக்கெல்லாம் சண்டை வந்தாலும் கடைசியாக இன்னைக்கு ரம்ஜானா சரி வாங்க வீட்டுக்கு வாங்க, நான் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல அப்படின்னு சொல்லி எனக்கு பெர்மிஷன் கொடுத்த சுமி அதுக்கும் ஒரு பெருந்தன்மையான மனசு தான். ஓகே, அதனால் ஹாப்பி ரம்ஜான், ஹாப்பி ஈத் முபாரக். அனைவருக்கும் எல்லா நட்புகளும் சந்தோஷமாக ஒற்றுமையாக எல்லா மனமகிழ்ச்சியோடு வாழணும். எல்லாத்துக்கும் எங்கள் அம்மாவுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. நன்றி, வணக்கம்.